வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா, காலையிலேருந்து நேஷனல் மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியா டுடேவாக இருக்கட்டும், டைம்ஸ் நவ்வாக இருக்கட்டும், மணி கண்ட்ரோல் அப்படிங்கிற பேஜு, இது மாதிரி எக்கானமிக் டைம்ஸு, இதுலெல்லாம் ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வெளிவருது. என்னன்னா, தமிழக அரசாங்கம் சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற போகிறாங்க, ஒரு பில்லை வந்து கொண்டு வர பிளான்ல இருக்காங்க. என்ன பில்னா, ஹிந்திக்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு பில்லா. அனைத்து வகைகளிலும் ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை கொண்டு வர தமிழக அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக நேஷனல் மீடியாக்கள் செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. தமிழக மீடியாக்கள் யாராவது இதை பற்றி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு தேடி பார்த்தா நியூஸ் 18 இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கக்கூடிய மசோதா குறித்து ஆலோசனை நடந்துக்கு இருக்கு, அந்த மசோதாவை பாஸ் பண்றதுக்கு ஆலோசனை நடக்குது அப்படின்னு நியூஸ் 18 செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஹிந்தி மொழிக்கு தடையா? நேஷனல் மீடியா சொல்றதுல என்னன்னா, ஹிந்தி மொழியில பெயர் பலகை அது வைப்பதற்கு தடை, ஹிந்தி படங்கள், ஹிந்தி பாடல்களுக்கு தடை, இது மாதிரியான ஒரு விஷயத்தை தமிழகத்தில் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி நேஷனல் மீடியாக்கள்ல வருது. அது எப்படி பாசிபிள்? ஹிந்தி மொழி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அபிஷியல் லாங்குவேஜில் ஒன்று தானே. அப்படி இருக்கும்போது இந்திய மாநிலத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் இந்தியாவுடைய மொழியில ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு மொழிக்கு எப்படி தடை விதிக்க முடியும்? இது ஷாக்கிங்காக இருக்கு. தமிழக அரசாங்கம் ஒருவேளை இந்த முடிவில் இருந்தாங்கன்னா, நேஷனல் மீடியாக்கள் சொல்ற மாதிரி இந்த டிசிஷன்ல இருந்தாங்கன்னா, உடனடியாக இந்த முடிவை வாபஸ் வாங்குறது தமிழக அரசாங்கத்திற்கு நல்லது. அப்படி வாபஸ் வாங்கலைன்னா கோர்ட்டு மூலமாக தமிழக அரசாங்கம் கடும் விமர்சனத்தை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை தமிழக அரசாங்கம் மீடியாக்கள் சொல்ற மாதிரி இந்த மசோதாவை கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டா அதனை எதிர்த்து கோர்ட்ல நிறைய மனு தாக்கல் செய்யப்படும் நீதிமன்றத்தில். நீதிமன்றம் என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழக அரசாங்கத்துடைய இந்த முடிவுக்கு தடை விதிச்சிருவாங்க. டெஃபினட்டா அது நடக்கும். அவ்வளோ தூரம் போகிறது டெஃபினட்டாக திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும். அதனால சாதுரியமாக அவங்க ஒருவேளை இந்த டிசிஷன் எடுத்திருந்தாங்கன்னா அதை வாபஸ் வாங்கிக்கிறது திமுகவுக்கு நல்லது அப்படிங்கிறதான் வல்லுநர்களுடைய, சட்ட வல்லுநர்களுடைய, பொலிட்டிக்கல் கமெண்டேட்டருடைய கருத்தாக இருக்கு, ஃபீட்பேக்காக இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பெல்லாம் திமுகவுக்கு கெட்ட பேர் வருதோ, திமுக அரசாங்கத்திற்கு ஒரு நெருக்கடி வருதோ, அப்ப திசை திருப்புவதற்காக ஹிந்தி விவகாரத்தை கையில் எடுப்பாங்க. இப்ப பாருங்க, ஃபாக்ஸ்கான் இந்தியா 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னாங்க. உடனே ஃபாக்ஸ்கான் இந்தியா மறுப்பு தெரிவிச்சிருக்கு. இதிலிருந்து திசை திருப்புவதற்காக கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் இருக்குல்ல, இந்த விவகாரத்துல சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க கோர்ட்டு. தமிழக அரசாங்கம் சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தமிழக அரசாங்கத்துடைய இந்த விருப்பத்திற்கு எதிராக கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்திருக்கு. இதை திசை திருப்புவதற்காக இப்போ ஹிந்தி விவகாரத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. மிக முக்கியமா பாத்தீங்கன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னொரு டவுட்டும் இருக்கு, ஹிந்தி மொழிக்கு தடை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மசோதாவை நிறைவேற்றினீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ஸுக்கும் அது பொருந்துமா?
சிபிஎஸ்இ பள்ளிகள் வந்து இருக்குல்ல, ஏராளமான சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஹிந்தி மொழி மிக முக்கியமாக ஒரு பாடமாக கற்பிக்கப்படுது. இப்பையும் நடந்துக்கு இருக்கு. இருமொழி கொள்கை தமிழகத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது சும்மா பேச்சு தாங்க. ஆனால் தமிழகத்தில் ஏராளமான சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஹிந்தி கம்பல்சரி லாங்குவேஜாக இருக்கு. அப்போது இந்த ஹிந்தி மொழிக்கு தடை அப்படிங்கிற மசோதா வந்துச்சுன்னா அது பிரைவேட் ஸ்கூல்ஸு சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ்க்கும் பொருந்துமா அப்படின்னு மக்கள் கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால மோஸ்ட் ப்ராபப்ளி இது வந்து நிலைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஆந்திராவுடைய சிஎம் என்ன சொல்றாரு, 15 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான முதலீடு வைசாகுக்கு வந்திருக்கு, விசாகப்பட்டினத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். கூகுள் வந்து டேட்டா சென்டரை வந்து அமைக்க இருக்காங்களே விசாகப்பட்டினத்தில், 15 பில்லியன் அமெரிக்க டாலரா முதல் கட்டமாக 10 பில்லியன் அமெரிக்க டாலர்ல கொண்டு வராங்க, இன்வெஸ்ட் பண்றாங்க. அதன் பிறகு அதை எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. 10 பில்லியன் அமெரிக்க டாலர்னா 88,000 கோடி ரூபாய் கிட்ட. 1 லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு புதிய வேலை வாய்ப்பு, 1,88,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஆந்திராவில் நடக்குது. ஆனா இங்க ஹிந்தி மொழிக்கு தடை அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத அரசியலை தான் திமுக பண்ணுது அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.